Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி புயல் காரணமாக ஒன்பது மாவட்டத்தில் நாளையும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு. பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக ஒரு ஹாப்பி நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manavan Kalvi Malar YouTube channel. So அதன் அடிப்படையில் எந்த ஒன்பது மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை? ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, அரியலூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் நாளை தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் நாளை தினம் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இந்த ஒன்பது மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கையினை அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை இருபத்தொம்போது பதினோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தரங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய புதுச்சேரி யூனியன் டெரிட்டரி காரைக்கால் புதுச்சேரியில் நாளையும் நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா புயல் மழை காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து நமச்சிவாயம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க ஆர்டரு. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் நாளை இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ இதுவரை நான்கு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகள் கல்லூரிகளுக்கு நாளை நவம்பர் இருபத்தொம்போது விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டது என்று மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல்.